நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நன்றி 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 நன்றி. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி துதிக்கிறேன். தாயை போல தேற்றி என்னை அரவணைத்து மகிழ்கிறீர். தந்தையை போல் தோள்களிலே அனுதினமும் சுமக்கிறீர். தாயை போல தேற்றி என்னை அரவணைத்து மகிழ்கிறீர். தந்தையை போல் தோள்களிலே அனுதினமும் சுமக்கிறீர். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்ல ஓயாமல் துதிக்கிறேன். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்ல ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன்குறித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதித்த தெய்வமே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன்குறித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதித்த தெய்வமே. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன்.
கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்ல ஓயாமல் துதிக்கிறேன். கடந்து வந்த பாதைகளை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். கண்ணீரோடு நன்றி சொல்ல ஓயாமல் துதிக்கிறேன். நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன் குறித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதித்த தெய்வமே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன் குறித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதித்த தெய்வமே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே முன் குறித்த தெய்வமே, நினைப்பதற்கும் மேலாய் என்னை ஆசீர்வதித்த தெய்வமே. நித்தம் நித்தம் உம்மை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீர் செய்த நன்மை எண்ணி ஓயாமல் துதிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.